Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வங்கி கணக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே மினிமம் பேலன்ஸ் சம்மந்தமாக R B I Reserve Bank of India வந்து மகிழ்ச்சியான இரண்டு செய்திகளை வந்து வெளியிட்டிருக்கு. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனாக வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒன்றுலேருந்து ஒரு மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட் கூட வந்து வச்சிருப்பீங்க. ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுன்றது ஒரு மிகப்பெரிய கடினமான செயல் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாத காரணத்தினால அந்தந்த பிரைவேட் பேங்க் மற்றும் State Bank of India, Indian bank, இது போல் நிறைய பேங்க், கவர்மெண்ட் பேங்க் கூட வந்து சொல்லலாம். இது போல் நிறைய பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் வந்து பிடிப்பாங்க. இதுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் RBI வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேங்க் அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ்ன்றது ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண வராத அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பேங்க் சைட்லேருந்து மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத வந்து பிடித்தம் செய்கிறாங்க. ஒரு ஒரு பேங்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் சார்ஜஸ் வந்து இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா RBI ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி சர்க்குலர் வந்து எல்லா பேங்க்குக்கும் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதான் வந்து அறிவிப்பாக வந்து எல்லா பேங்க்குக்கும் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வருடமாக வந்து பயன்படுத்தாத அக்கௌண்ட்லேருந்து மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத வந்து பிடித்தம் செய்யக்கூடாது. இரண்டு வருடம் வரைக்கும் வந்து எந்த ஒரு டிரான்சாக்ஷன் வரவு செலவு கணக்கு வந்து பயன்படுத்தாது இருந்தால் மட்டுமே அந்த பேங்க்கில் வந்து மினிமம் சார்ஜஸ் பிடிக்கணும். இரண்டு வருடத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சார்ஜஸ் பிடித்தம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக வந்து உங்கள் பேங்க்கில் வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மா கல்லூரி மாணவர்கள், அது பள்ளி மாணவர்கள் இவங்கெல்லாம் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு உதவித்தொகை ஏதாவது வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து செலுத்துறாங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ் வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் வந்து சர்க்குலராக வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து அனுப்பிச்சின்னு வராங்க RBI அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதுக்கு மேலே எல்லா பேங்க் அக்கௌண்ட்லேயும் வந்து எடுக்க போகிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக வந்து கண்டிப்பாக வந்து ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா நீங்கள் போட்டு வச்சிருந்தா கூட அதை வந்து உங்களுக்கு சார்ஜஸாக வந்து பிடிக்கும் செய்ய மாட்டாங்க. மினிமம் பேலன்ஸ் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா வந்து மெயின்டைன் பண்ண வரீங்க, இல்லை வந்து அக்கௌண்ட்டில் வந்து வச்சுன்னு வரீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து சார்ஜஸ் எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஏடிஎம்மில் எடுக்க போகும்போது அந்த பணம் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து இருக்காது அப்படின்னு நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இதை ஃபுல்லாக வந்து தடுக்கும் விதத்தில் இந்த ரெண்டு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாத அக்கௌண்ட் எல்லாமே இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டாக வந்து கருதப்பட வேண்டும் அப்படின்றது RBI வந்து தெளிவாக வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து சார்ஜஸ் வந்து பிடித்தம் செய்யக்கூடாது. எந்த ஒரு பேங்க் அக்கௌண்டாக இருந்தாலும் இரண்டு வருடம் வந்து செயல்படாத இருந்ததுன்னா கண்டிப்பாக சார்ஜஸ் பிடித்தம் செய்வாங்க. இரண்டு வருடத்துக்கு மேலே வந்து சார்ஜஸ் பிடித்தம் செய்யக்கூடாது அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் RBI சைட்லேருந்து வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து தயவு செய்து வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது வந்து உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து தெரிவிங்க. நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.